வரைக்க புதுடா.
கொஞ்சம் தூரம் நாங்கள் நடந்து தான் போகணும்.
யா, நடந்துதான் நாங்க போனோம். ரயில்வே ஸ்டேஷன் ரயில்ல வந்தா.
ரயில்வே ட்ரெயினில் வந்தால் நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம்னா கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஆட்டோ அன்னைக்கு இது போகலாம். ஆட்டோக்கு ஒரு இருநூறு ரூபாய் எடுப்பினோம்.
ஆனா நடந்து போகல, கூட இங்க நடப்பினா
ம்
பஸ் ஸ்டாண்ட்.
இது பஸ் ஸ்டாண்ட் இல்லை.
இல்ல நிக்கிறடா. நாங்க போற இதுக்குள்ள அங்காளி பக்கத்தால போ. இங்க நல்ல கடை, உடுப்பு கடைகள் இருக்கு.
என்ன?
இங்க நல்ல உடுப்பு கடைகள் இருக்கு, காட்டுறேனே.
ம் இது முதல் சந்தோஷமாக இருந்தது இல்லோ?
அதான் பாக்குறேன், நான் மாத்திட்டாங்க.
இல்லை அங்கே வெளிக்கிடாக்கு.
சதோசதான் பில்டிங் மாத்தி கிடக்கு, புது கட்டிடம்.
ஆ
ரெண்டு வருஷத்துல நிறைய மாறிடுங்க.
ம் ம்
வரணும் வரணும் நினைச்சு வரவே இல்லை, வேற சந்தர்ப்பம் கிடைக்கும். இங்க நிறைய சிங்கள மக்கள் இருப்பினா.
அது தெரியும்.
ஓ, ஆனா தமிழ் மக்களும் இருக்கிறன்றதான் உண்மை. டிக்கெட் பண்ணுவோமா?
ம்
நீ ரெண்டு எடுங்க, நான் நடுகிறேன் எடுங்க, நீங்க ரெண்டு எடுங்க, இன்னும் எடுங்க.
என்ன தெரியும் அவனோட
இந்த இது இதுல பார்த்து எடுங்க,
ஒன்று செலக்ட் பண்ணுங்க நீங்கள். என்ன நீங்கள் எடுங்க, என்ன தெரியாது.
நீங்க எடுங்க. ஐயா எங்க காமி நான் thank you. துணாயா துணாய்
ஓடி போகுது.
ஓடி ஆனா அந்த ஐயா பாவம் நல்ல வடிவா பார்த்து எடுத்து தந்தவர். ஆனா நிறைய கட்டடம் வந்துட்டு என்ன
ஓ முதல்ல இருந்ததானே இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிக்கிறாங்க.
கோயில்கள் அதெல்லாம் இல்ல இல்ல.
முதல்ல இல்லை, இப்போ இருக்கு.
ஓ புதுசு சேலாம் போய் போய் பாப்போமா? சேலா இந்த sale இந்த மேல எழுதிக்கிறாக்கு மெகா சேலா,
எங்கடாக்கு சேலண்டு எங்கடாக்கு மே காசு சேலண்டு?
மெகா sale,
அது முன்னுக்கு பானா இல்லை அது.
மெகா மெகா sale எழுதிக்கிறாக்கு.
டிஃபன் பாக்ஸ் ஒன்று பண்ணணும்.
இந்த உள்ளுக்கு சில்வர் தான் முத்து.
சில்வரில் இது பிளா இல்லை பிளாஸ்டிக். அது
இல்ல, உள்ளுக்கு சில்வர் ஒன்று உடைச்ச கிடந்தது.
என்ன விலை போட்டிருக்கும்?
ஆயிரத்தி நானூற்றி எழுபது.
அது தகர முள்ளுக்கு.
ம் வேணுமா?
எனக்கு இது வேணாம், அந்த டிஃபன் இதாக வேணும். உருண்டையாவோ சதுரமோ வளமை நாங்கள் வேண்டுவோம்.
அது இங்கே பெரிய மலையா இருக்கு.
ம்
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
வாட்டர் பாட்டில்
ம்
எல்லாம் பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. அந்த சில்வரானா எல்லாருக்கும் பேர் இருக்குமே. ஏதாவது
அவன் பார்க்குறேன். நூற்றி பத்து ரூபா.
இந்த கண்ணாடி கிளாஸ்
ம் கண்ணாடியில் கிளாஸ். அஞ்சூற்றி தொண்ணூறு. நல்லா இருக்கு.
எண்ணூற்றி இருபது.
නික අපේ ජාපනයේ ඉඳලා ආව. ඒක YouTube channel.
ஏன் அஞ்சூற்றி தொண்ணூறு.
அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா.
பாப்போம், வந்து பார்த்துட்டு
நிறைய இருக்குது. கிளிப்ஸ் பண்ண போறேன் இப்போ.
அஞ்சூற்றி எண்பது ரூபாய் என் பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
அப்போ உண்டாட்டன்
பாப்போம், நல்லா தான் இருக்கு.
இந்த மாதிரி
மேலே இருக்கிறேன் இல்லை, ஒரே மாதிரி தான்.
எல்லாமே அஞ்சூற்றி ஐம்பது தான் போல.
ம், இது ரெண்டு சிப் வேணாம், எத்தனை பேர்
வேண்டதே.
உனக்கு சின்ன சீப் போடணும்
ம் எனக்கு ஒரு டிபேக்ஸ் ஒன்று கொடுங்க.
வேணுமா?
ம்
எது?
டிபேக்ஸ்
இந்த டிபேக்
இது இல்லை, மெட்ட மெட்ட கீழே. ஓ
எழுநூற்றி இருபது ரூபா. எழுநூற்றி இருபது ரூபா மலிவா. இது ஆயிரத்தி முந்நூறு. இது அஞ்சூறு ரூபா கிட்டி ரெண்டு வேண்டட்டா?
வேண்டி என்னதுக்கு? தலானியா
ம்,
வேணாம் அப்படி.
ஆசையா இருக்கு. வேண்டட்டா?
ம் சரியா. கொண்டு போகிறது என்னண்டு?
பேக் முந்நூற்றி முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது.
எவ்வளோ? ஆ இது என்னத்துக்கு?
ஆ, சும்மா விளையாட.
இதை வீட்டை கொண்டு போய் என்னத்துக்கு? யாருக்கா கிஃப்ட் தான் கொடுக்கலாம்.
அப்ப இது வேண்டாம், இது எடுப்போம்.
அதான் சொல்கிறேன், யாருக்கா கிஃப்ட் தான் கொடுக்கலாம். என்னத்துக்கு இது? என்னத்துக்கு?
ஏன்
சின்ன பிள்ளைகளுக்கு யாருக்கா கிஃப்ட் கொடுக்கலாம். நீங்கள் வளர்ந்துட்டீங்களா, உங்களுக்கு என்னத்துக்கு?
இது இருநூற்றி ஐம்பது. நான் இது ஒன்று வேண்ட போகிறேன்.
ம் சரியா போடுங்க.
இதுல நல்ல கலர்.
ம்
ஆனா இது வந்து தனியாக வடிவா இருக்கு. இது நல்லா இருக்கு. ரெண்டும் ஒரே தான் என்ன?
ம் ஒரே மாதிரி தான் கிடக்கு. உடுப்பு தான் பாரு. இந்த வேண்டி என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்க.
அப்ப இது ஒன்று இருநூற்றி ஐம்பது சும்மா
அதுக்கு இதுக்கு போட்டுருங்க அந்த பாக்ஸ் கிடக்கு.
கால்குலேட்டர் இருக்கு. வேணாம் வா. அப்ப யாமு
சரியா?
ம்
எல்லாம் இங்கே இருக்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி பொம்மைகள். ஏற்கனவே பொம்மை வேண்டியாச்சு. ம் ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா கிடக்கு. இது இது ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா மேலே கிடக்கிறது. இந்த கிளாஸ் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. நானூற்றி ஐம்பது ரூபா.
இருநூத்தி இருபது ரூபா வேணுமா? ஆ இருபது வேணுமா?
இருநூற்றி இருக்குன்னு தானே வீட்டை. இப்போ யாருக்கா கிஃப்ட் கொடுக்குறது அப்படின்னு சொன்னால் நாங்கள் கொடுக்கலாம். நிறைய கிடக்கு, நாங்கள் ஃபுல்லாக அடிக்க கிடக்கு.
ம் வடிவான அங்க அந்த சின்ன டம்ளர் என்ன விலை?
நூறுரூவா வரும்.
இது எண்பத்தஞ்சு ரூபா.
எண்பத்தி அஞ்சு ரூபா.
ஆ குட்டி இங்கே
என்ன விலை?
குட்டி எழுபத்தஞ்சு ரூபா.
ஐம்பது ரூபா. என்ன அது பெருசு எண்பத்தஞ்சு, இது எழுபத்தஞ்சு.
இது இருநூற்றி பத்து.
பஸ் பண்ணலையே. இது என்ன எவ்வளோ சொன்னீங்க?
அஞ்சூற்றி இருபத்தஞ்சு நல்லா இருக்கு ஞாபகம். யானை
வீட்டை கொண்டு போய் ஃபிட் பண்ணுறது, வீட்டை கொண்டு வரதுக்கு உடஞ்சிரும் போல.
சரி, நல்லா இருக்குல்ல ஞாபகம்.
ம்
இந்த புத்தி அஞ்சூற்றி
ம் சரி.
எங்க கொடுக்குறது?
ம்.